அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்திய நாசினி இஷ்ட காமரநாயினி வராகி நமஸ்துதே. இந்த வழிபாட்டை செய்யுங்க, நிச்சயமா தொழில் வெற்றி அடையும். இந்த பஞ்சமி ஆண்டில் 3 மாதம் வரக்கூடிய 3 பஞ்சமி ரொம்ப சிறப்பு. ஆதலால் வட இந்தியாவில் இந்த நாள் தான் சரஸ்வதிக்கான நாளாக வைத்து அனைவருமே சரஸ்வதி பூஜையை செய்து வழிபாடுகளை செய்வார்கள். காரிய தடை சரியாகும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளும் கூட விலகும். எந்த வழிபாடு? அதுதான் பஞ்சமி வழிபாடு என்று சொல்லக்கூடிய வராகி வழிபாடு. அம்மா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். ஜெய் ஆனந்தம். அன்பு அன்பர்களே, இந்த வழிபாட்டை செய்யுங்க, நிச்சயமா தொழில் வெற்றி அடையும். காரிய தடை சரியாகும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளும் கூட விலகும். எந்த வழிபாடு? அதுதான் பஞ்சமி வழிபாடு என்று சொல்லக்கூடிய வராகி வழிபாடு. அமாவாசை முடிந்து 5வது நாளும் பௌர்ணமி முடிந்து 5வது நாளும் வரக்கூடிய 5வது திதிக்கான தெய்வம் பஞ்சமி. அதாவது பஞ்சபூதங்களுக்கான தலைவியாகவும் அஷ்டலட்சுமிகளின் சொரூபமாகவும் ராஜ ராஜேஸ்வரி தாயின் ராஜ படையில் மிக பெரும் படை நாயகியாகவும் இருப்பவர்கள்தான் வராகி தாயே. சோழர்களின் குலதெய்வமாகவும் தமிழர்களின் மிக முக்கியமான தெய்வமாகவும் இருக்கக்கூடிய வராகியை பஞ்சமி என்று வழிபடுவோம். இந்த பஞ்சமி ஆண்டில் 3 மாதம் வரக்கூடிய 3 பஞ்சமி ரொம்ப சிறப்பு. அதாவது கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, வசந்த பஞ்சமி. மிக முக்கியமாக தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்று சொல்வோம். இந்த தை மாத வசந்த பஞ்சமியில்தான் கிருஷ்ண பகவான் குருகுல கல்வியை கற்க சென்றார். ஆதலால் வட இந்தியாவில் இந்த நாள் தான் சரஸ்வதிக்கான நாளாக வைத்து அனைவருமே சரஸ்வதி பூஜையை செய்து வழிபாடுகளை செய்வார்கள். நாம் இந்த நாளில் பஞ்சமி தாயை வழிபாடுகளை செய்வதும் வராகி தெய்வத்தை ஆத்மார்த்தமாக வழிபாடுகளை செய்வதையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸ்ரீ சக்கரத்தில் மிக உன்னதமான தெய்வமாக இருக்கக்கூடிய வராகி தெய்வத்தை வரும் சனிக்கிழமை ஏப்ரல் 17ஆம் தேதி அனைவருமே உங்கள் இல்லத்தில் உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ் மனோன்மணி வராகி நமஸ்துதே, அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்திய நாசினி இஷ்ட காமரநாயினி வராகி நமஸ்துதே என்கின்ற மூல மந்திரத்தை, வராகி தெய்வத்தின் மூல மந்திரத்தை 108 முறை மஞ்சளை கையில் வைத்துக்கொண்டு, உங்கள்கிட்ட வராகி தெய்வத்தோட ஒரு சிறு படம் இருந்தாலும் சரி, அதை வைத்துட்டோ அல்லது சின்ன கண்ணாடியை வச்சுட்டோ ஒரு தட்டில் மஞ்சளாலேயே அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்த பிறகு அந்த மஞ்சளை நல்லா வச்சுக்கிட்டு நவ தானியத்தை கையில் எடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மண்ணில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அதை தூவிடுங்க. ஒரு கை நல்லா எடுத்து பஞ்சமி தாயை வராகி தெய்வத்தை வணங்கி அதை போடுங்க. உங்கள் ஊரில் வராகி தெய்வம் இருந்தால் சென்று வழிபடுங்கள். நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு தஞ்சை பெரிய கோயிலை மிக அற்புதமாகவும் காஞ்சியிலையும் மிக அற்புதமாகவும் வராகி தாய் இருக்கிறார்கள். வாய்ப்புள்ளவங்க இந்த கோயிலில் போய் வழிபட்டுட்டு வாருங்க. காசியே வராகியின் ஊர் என்றும் சொல்லுவார்கள். காசியும் தஞ்சையும் தான் வராகிக்கு முதல் முதலாக இருக்கக்கூடிய இடமாகவும் இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் அனைவருமே இந்த வழிபாட்டை சொல்லுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரிக்கு செல்பவர்கள் சரஸ்வதி கடாட்சை பெறுவதற்காக எந்த கலையை கற்றாலும் அந்த கலை உங்களுக்கு வர வேண்டுமென்றால் சரஸ்வதியும் வராகி தெய்வத்தின் பார்வை உங்கள் மீது விழுந்தால்தான் அது கிடைக்கும். அதற்கு நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை, ஒரு எளிய மந்திரத்தை நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐம் வதவத வாக்வாதினியாய் நமக, ஐம் வதவத வாக்வாதினியாய் நமக என்கின்ற மந்திரத்தை ஆத்மார்த்தமாக உச்சரித்து மாணவர்கள் வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் சரஸ்வதியே நமோ நம என்ற மந்திரத்தையும் 108 முறை சொல்லி எழுதுங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். வராகி தெய்வத்தின் ஆசீர்வாதங்கள் உலகெங்கும் கிடைக்கட்டும். வராகி தெய்வத்தின் பார்வை கிடைத்து உலகில் நன்மை வருக வேண்டுமென இந்த அற்புதமான தினத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். அனைத்து பெண்களும் மறக்காம வராகி தெய்வத்தை இந்த நாளில் வழிபடுங்கள். வசந்தம் உங்கள் வீட்டில் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. தொடர்ந்து பல்வேறு விதமான பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு திருவண்ணாமலையிலையும், ஏப்ரல் 25ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலையும், மே 2ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரிலும் நடைபெறுகிறது. எல்லா ஊரில் இருக்கிறவங்களும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. என்னை வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படுவது நிச்சயம். நன்றிகள் கோடி.